Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா vacant land tax, அதாவது காலி இட டேக்ஸை பற்றி தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். காலி இட வரி அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை வந்து நீங்கள் ப்ராப்பராக பே பண்ணல அப்படின்னா நாளைக்கு உங்கள் காலி இடத்துல வீடு கட்டினீங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து உங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட வந்து 20,000 ரூபா 30,000 ரூபா வரைக்கும் ஃபைன் அமௌண்ட்டோட கூடிய டேக்ஸ் கட்ட வேண்டிய நிலைமை வரலாம். ஸோ அதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்குறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு அப்ரூவலில் கூட அந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்தது. ஸோ அதை வந்து சொல்லலாம் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வீடோ இல்லை வந்து சொத்தோ ஏதோ இருக்குது அப்படின்னா, ஒரு நகராட்சியோ ஊராட்சியோ இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம அந்த ஊரக வளர்ச்சிக்காகவோ இல்லை நகராட்சி வளர்ச்சிக்காகவோ நம்ம வந்து வரி வந்து பே பண்ணணும். அதை வந்து என்ன சொல்கிறோம் அப்படின்னா property tax அப்படின்னு சொல்கிறோம். அதை வந்து வீட்டுக்கு உண்டான சொத்து வரி அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இதே வந்து காலி இடமா வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து காலி இடம் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா வீட்டை சுற்றி இருக்கிற காலி இடத்துக்கு பிரச்சனை இல்லை. அதாவது வீட்டை சுற்றி நமக்கு காலி இடம் இருக்குது அப்படின்னா ஒரு 300 ஸ்கொயர் ஃபீட், 400 ஸ்கொயர் ஃபீட்டு, கிட்டத்தட்ட ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் வரைக்குமே வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. அது வந்து இந்த ப்ராப்பர்ட்டியோட சேர்த்து அந்த டேக்ஸ் வந்து வந்துடும். அது இல்லாமல் நம்ம வந்து ப்ராப்பர்ட்டி இல்லாமல் வெறும் காலி இடமா வச்சுருக்கோம் அப்படின்னா அது வந்து வேக்கண்ட் லேண்ட் அப்படின்னு சொல்கிறோம், காலி இடம்னு சொல்கிறோம். அந்த வேக்கண்ட் லேண்டுக்கு நம்ம டேக்ஸ் வந்து பே பண்ணி ஆகணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு இல்லை ஹாஃப் இயருக்கு தான் வந்து எப்போவுமே கால்குலேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பேசிக் லேண்ட் வேல்யூ அப்படின்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அந்த லேண்ட் வேல்யூ வந்து நமக்கு வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த லேண்ட் வேல்யூ வந்து பார்த்திங்க அப்படின்னா 0.3லேருந்து 0.7 வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஈரோடு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 0.4 அப்படின்னு வச்சுருக்காங்க. இதே வந்து திருச்சி எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 0.5 அப்படின்னு வச்சுருக்காங்க. இதே வந்து திருப்பூரில் ஒரு சில இடத்துல இருந்தால் 0.6ன்னு வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு இடம் வந்து நமக்கு மாறுபடும். ஸோ அந்த அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா அந்த ரொம்ப இடம் வந்து எந்த இடத்துல இருக்குது, ரொம்ப உள்ளே இருக்கா இல்லை வந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கா அப்படிங்கிறத பொறுத்தும், சிட்டி சென்டருக்குள்ளே இருக்கா இல்லை வந்து தள்ளி இருக்கா அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வந்து இருக்கும். ஸோ இப்போது 0.5 அப்படின்னு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து 1000 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது அப்படின்னா அதுக்கு 500 ரூபாய். அப்போ டேக்ஸபிள் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா 500 ரூபாய். அதாவது 0.5 இன்ட்டு 1000 போட்டிங்க அப்படின்னா நமக்கு 500 ரூபா வந்து வரும். அந்த 500 ரூபாயிலேயே வந்து நமக்கு மெயின்டெனன்ஸ் இதுக்கெல்லாம் வந்து ரிடக்ஷன் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் வந்து ஒரு 10%லேருந்து 15% ரிடக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் வந்து ஒரு 425 ரூபா வரும். அதுக்கப்புறம் வந்து எஜுகேஷ்னல் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று போடுவாங்க. அது வந்து ஒரு 15% வந்து போடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைப்ரரி செஸ் அப்படின்னு ஒரு 10% வந்து போடுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து கூட்டிங்க அப்படின்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு 550 ரூபாயிலேருந்து 600 ரூபாய்க்குள்ளே வரும். ஸோ இப்போ இந்த 550லேருந்து 600 ரூபாய்க்குள்ளே இருக்கிறது வந்து ஹாஃப் இயருக்கு ஒரு எப்போவுமே வந்து property tax எல்லாமே வந்து ஹாஃப் இயருக்கு தான் போடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம இன்ட்டு 2 போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாயிலேருந்து 1100 ரூபா வரைக்கும் வரும். இப்போது இந்த வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸை நம்ம கட்டாமல் விட்டுட்டோம் அப்படின்னா நாளைக்கு வந்து பில்டிங் அப்ரூவல் போகிறப்போ கண்டிப்பாக வந்து அந்த வேக்கண்ட் லேண்ட் டேக்ஸை வந்து நம்ம ஒரு ப்ரூஃபாக வந்து வைப்போம். எதுக்காக அதை ப்ரூஃப் வைக்கிறோம் அப்படின்னா அந்த இடத்துல ஆல்ரெடி பில்டிங் இல்லை அப்படிங்கிறதுக்கு ப்ரூஃபே வந்து இந்த vacant land tax தான். ஓகேங்களா? அது ஒரு காலி இடம் அப்படின்னு சொல்கிறக்கே வந்து இந்த vacant land tax வந்து இருக்கணும். அப்போ வந்து நம்ம பில்டிங் அப்ரூவல் போகிறப்போ வந்து எனக்கு இந்த vacant land tax கட்டல, எனக்கு இதுக்கு முன்னாடி பண்ணவே இல்லை அப்படின்னா நீங்கள் நகராட்சி வந்து நகராட்சியோ ஊராட்சியோ நீங்கள் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா ஓகே நாங்கள் வந்து பண்ணித்தரோம், ஆனால் வந்து ஃபைன் அமௌண்ட் பெனால்ட்டியோட பண்ணித்தரோம்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துலேருந்து 20 வருஷம் வரைக்கும் இந்த டேக்ஸை வந்து நீங்கள் கட்ட வேண்டியது வரும். அப்போது ஒவ்வொரு தடவையும் வந்து நீங்கள் ஒவ்வொரு மாதத்துக்கும் 1% வந்து பெனால்ட்டி ஓடு போடுவாங்க. அப்போ 15 வருஷத்துக்கு பெனால்ட்டி போட்டாங்கன்னா உங்களோட அமௌண்ட் எவ்வளோ ஆகும்னு பாருங்கள். அப்போ ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபா அப்படிங்கிறப்போ 15 வருஷத்துக்கு எடுக்கிறப்பவே 15,000 ரூபா ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெனால்ட்டி இதெல்லாம் சேர்த்து ஒரு 25,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபா வரைக்கும் செலவாகும். அதையும் வந்து லேஸ்பட்ட காரியத்தில் செஞ்சு தர மாட்டாங்க. நம்ம வந்து ஏதாவது லஞ்சம் கொடுக்கணும், இந்த மாதிரி ஏதாவது பண்ண வேண்டியது வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து 30,000 ரூபாயிலேருந்து 35,000 ரூபா வரைக்கும் இதுக்கு வந்து தேவையில்லாத செலவாக வந்து போயிடும். அதுக்கப்புறம் அப்ரூவலுக்கும் நம்ம நிறையா வந்து காசு கொடுக்க வேண்டியது வரும். ஏன்னா வந்து நம்ம பிளானோட இது வந்து வேறு மாதிரி இருக்கும். செட் பேக் டிஸ்டன்ஸ்லாம் வந்து நம்ம விடாமல் கட்டியிருப்போம். ஸோ அப்போ வந்து அந்த பிளானுக்கும் நம்ம கட்டுறதுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கும். அதனால வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து அமௌண்ட் பே பண்ணுவோம். ஸோ இந்த மாதிரி நிறையா வந்து கொடுக்குறதுல இந்த ஒர்க்குக்காக மட்டுமே இந்த ப்ராசஸிங் இருக்குல்ல, அந்த plan approval இந்த ப்ராசஸிங்காக மட்டுமே 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா வரைக்கும் செலவாயிரம் வாய்ப்புகள் இருக்குது. அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த vacant land tax எல்லாம் வந்து ப்ராப்பராக கட்டிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. ஸோ இதை பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்கலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.